அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் இந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு தேவைக்காக நம்மளுடைய தங்க நகைகள் வந்து அடமானம் வைக்கிற சூழ்நிலை வந்து வந்துடுது. இப்போ தங்கத்தை வந்து ஆபரணமாக பார்க்கறத விட அதை ஒரு முதலீட்டாகவும் ஆபத்து காலத்தில் நமக்கு உதவக்கூடிய பொருளாகவும் தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அதனால நம்ம நிறைய நகைகள் வாங்குகிறோம், தேவைப்படும் போது அதை நம்ம அடமானத்துக்கும் வைக்கிறோம். சில நேரங்களில் நம்ம அடமானம் வச்ச நகையை எடுப்பதற்குண்டான ஒரு வழியே வந்து நமக்கு கிடைக்காது. அப்படியே எடுத்துட்டு வந்தாலும் திரும்பவும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அடமான கடைக்கு போயிடும். அது அடமான கடைன்ட்டு இல்லை, இப்போ பேங்க்ல நம்ம நகையை வச்சு பணம் வாங்குறோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா நமக்கு வட்டி மட்டும்தான் கட்ட முடியும். அந்த முழு தொகையும் கட்டி அந்த நகையை மீட்டெடுக்கும் சூழல் அப்படின்னு ஒன்று நமக்கு வந்து உருவாகுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா நம்மளால நகை எடுக்கவே முடியல, இப்படியே வட்டியே கட்டிகிட்டே போயிட்டுருக்கோமே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைப்போம். இப்படி அடகு வச்ச நகையை மீட்டெடுப்பதற்கான பரிகாரம் நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதை செஞ்சு நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய நகைகளை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. அது போலவே இன்றைக்கும் ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். ரெண்டு பரிகாரத்தில் உங்களுக்கு எது செய்வதற்கு விருப்பமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் முன்ன சொன்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக சீக்கிரமாகவே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அத்தகைய பரிகாரம் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரமானது தான் ஆசையாக வாங்கின நகையை சில நாள் கூட போட்டு அனுபவிக்க முடியாமல் இப்படி பேங்க்ல வச்சுட்டோமேன்னு வருத்தப்படுற சகோதரிகளுக்கு ஒரு அரு மருந்தாக இருக்கும். ஏன்னா சீக்கிரமாகவே அவங்களுடைய நகைகள் வந்து வீட்டுக்கு வரப்போகுது. இந்த முறையை ஃபாலோ பண்ணினீங்கன்னாவே போதும், நிச்சயமாக உங்கள் நகையை மீட்டெடுக்கும் பணமானது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் நகையை மீட்டெடுப்பீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் வந்து நடக்கும். சாதாரணமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்திற்குன்னு ஒரு தனி சக்தி வந்து உண்டு. இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் விளக்கமான வீடியோ வந்து போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பெருமாள் கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தவறவே விடாதீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளேயே மார்கழி மாதம் வந்து முடிஞ்சிரும். அதனால இந்த ரெண்டு வாரத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. ஏன்னா மார்கழி மாதத்தில் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று தினங்களும் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த தினங்களாக கருதப்படுது. நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சனிக்கிழமையும் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததும் நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க.
ஒருவேளை உங்களுக்கு காலையில் போக முடியலைனாலும் இரவுக்குள்ள எந்த நேரத்தில் உங்களுக்கு பெருமாள் கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு வாங்க. நிச்சயமாக வந்து அங்கே பிரசாதமாக உங்களுக்கு வந்து துளசி இலை கொடுப்பாங்க. அந்த துளசி இலை அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. நீங்கள் அந்த துளசி இலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததும் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கும் வந்து ஏற்றி வச்சிடுங்க. அதன் பிறகு ஒரு தாம்பாளத்தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இப்போ நகையை அடமானம் வச்சிங்க இல்லையா, அது ஏதாவது கடைகளில் வச்சுருக்கலாம், இல்லை பேங்க்கில் வச்சுருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக வந்து ரசீதுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த ரெசிப்ட் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தாம்பாளத்தட்டில் அந்த ரசீதை வைக்கிறீங்க. அந்த ரசீதுக்கு மேலே கோவிலில் நமக்கு பிரசாதமாக கொடுத்தாங்க இல்லையா துளசி இலை, அந்த துளசி இலையை அதன் மீது வச்சுட்டு மனதார வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கிறீங்க. இதுபோல் என்னுடைய நகையை நான் அடமானம் வச்சிருந்தேன், அந்த நகையை மீட்டெடுக்க எனக்கு தேவையான பணம் சீக்கிரமாக கிடைக்கணும், ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கணும், என்னுடைய நகையை நான் நல்லபடியாக அடகுலேருந்து மீட்டெடுக்கணும், திரும்ப என்னுடைய நகையானது அடகு கடைக்கு போகவே கூடாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு கொடுத்துறாதீங்க. அதனால் எடுத்துகிட்டு வர நகை எப்போவுமே எங்கள் வீட்டிலே தங்கணும், சீக்கிரமாக மீட்டெடுக்கணும். இது போல் அந்த அடகு வைத்த நகையை மீட்பதற்கு உங்கள் மனதில் என்ன தோணுதோ அந்த வாசகங்களை சொல்லி நீங்கள் இறைவனிடம் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் நகையை திருப்பறத்துக்கான பணம் வந்து உங்களை தேடி வரும், ஏதாவது ஒரு வகையில் வந்து வரும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் செய்வது சிறப்பு. ஒருவேளை இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா வார வாரம் சனிக்கிழமை வருது இல்லையா, அப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு இதே போல் பிரசாதமாக துளசி இலையை வாங்கிட்டு வந்து நகை வைத்த ரசீது மீது அந்த துளசியை வச்சு இதே போல் வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது நிச்சயமாக பணவரவில் ஒரு நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். உங்களுடைய நகையை நிச்சயமாக நீங்கள் மீட்டெடுப்பீங்க. திரும்பவும் அது அடகு கடைக்கு போகவே போகாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தினமுமே பெருமாள் கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் இதே போல் செய்யலாம். ஒருவேளை நாளைக்கு சனிக்கிழமை இந்த முறையை நீங்கள் செய்ய தவறுனீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்திலேயே புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூன்று நாளில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்வு செஞ்சு செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சனிக்கிழமையே நீங்கள் கோவிலுக்கு சென்று இது போல் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.